வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான டாபிக்கை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இன்னும் ஒரு சில வாரங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிதாக ரொம்ப புது பொலிவோடவும் உற்சாகத்தோடவும் பிறக்க போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு நிறைய துன்பங்கள் இருந்திருக்கலாம். கோச்சார கிரகங்கள் கூட நிறைய நமக்கு சாதகமா இல்லாதனால பண வரவுல சிக்கல் இருந்திருக்கலாம். கடனை கூட சரியா கட்ட முடியாம இருந்திருக்கலாம். தொழில் வியாபாரத்துல சில மந்தமான சூழ்நிலைகள் அல்லது அதுல சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். நிறைய நபர்களுக்கு திருமணம் கைகூடாம போயிருக்கும். இது போல பல துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு சிறப்பாகவும் பல்வேறு விதத்தில் ஏற்றத்தை தரும் விதத்திலும் இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கும். ஏன் நிறைய பேருக்கு கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒண்ணுமே நல்லா இல்லை, கிரக அமைப்புகள் கோச்சாரத்துல சிறப்பா இல்லையோ அப்படின்னு எல்லாம் நீங்க நினைச்சிருக்கலாம். உண்மைதான், நிறைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே சிறப்பாக இல்லை. அதனால உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத அவமானங்கள், வேதனை, சில பேர் குடும்பத்தோட ஆதரவு இல்லாம அல்லது குடும்பத்தோட ஒத்துழைப்பு இல்லாம கூட இருந்திருக்கலாம். நிறைய பேர் நம்பினவங்களால ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அது பணத்தால இருக்கலாம், பொருளால இருக்கலாம், அல்லது அன்பால இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல ஏமாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க சந்திச்சிருக்கலாம். நீங்க எடுத்த பல புதிய முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்காம போயிருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டு முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்கு. ஒன்னு குரு பகவான், இன்னொன்னு ராகு கேது பயிற்சி. இதுல குரு பயிற்சி என்பது மே உங்களுக்கு நடக்குது. அடுத்தது ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைசியில நடக்குது. நான் இந்த ராசி பலன் வீடியோல உங்களோட ராசிக்கு மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு இருக்கிற அமைப்பை வச்சு உங்களுக்கு என்ன பலன்கள் நடக்க போகுது, அதே போல ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குங்கிறதான் பிரிச்சு இந்த வீடியோல சொல்ல போறோம். பொதுவாகவே நம்ம எந்த ராசிக்கு ராசி பலன் சொன்னாலும் பொத்தம் பொதுவா சொல்லாம விவசாயிகளுக்கு, தொழில்ல இருக்கவங்க, வியாபாரத்துல இருக்கவங்க, வேலைக்கு போறவங்க, அரசியல்வாதிகள், இல்லத்தரசிகள், மாற்றுத்திறனாளிகள், அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், இப்படி எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்குமே நம்ம ராசி பலன்ல தனித்தனியாக பலன்கள் சொல்லுவோம். இந்த வீடியோவை பொறுத்தளவுல ஒரு ஆண்டுக்கான முழுமையான பலனாக இருக்கிறதுனால இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க வேகமாக நடக்கலாம், எதுல சற்று கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எப்படி நம்ம அற்புதமாக தொடங்கணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல்வேறு வெற்றிகளும் ஏற்றங்களும் கடந்த காலங்களில் தடைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வேகம் எடுப்பதற்கும், கடந்த கால முயற்சிகள் எதையெல்லாம் நீங்க ஓரங்கட்டினீங்களோ அதையெல்லாம் மீண்டும் செய்வதற்கும், கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களும் கசப்பான மனிதர்களிடமும் இருந்து விலகி நீங்கள் வெற்றி பாதையில் உங்களுக்கு இணக்கமான நபர்களோடும் இணக்கமான நண்பர்களோடு உங்கள் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழ்வதற்கான முழுமையான பரிகாரமும் இந்த வீடியோவில் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலனுக்கும் ராசி பலனுக்கும் என்ன சம்பந்தம்? பொதுவா தமிழ் வருட பிறப்புனா கூட அன்னைக்கு சூரியன் கண்டிப்பாக மேச ராசிக்குள்ள பிரவேசிக்கும், ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி இருக்கு. ஆனா ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்குற அந்த நாளை பத்தி நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே பிரபஞ்சத்துல ஒரு ஈர்ப்பு விதின்னு ஒண்ணு இருக்கு. எதை நம்ம நினைக்கிறோமோ எதை கொண்டாடுறோமோ அது நமக்கு பெரிய அளவிலான பலனை தரும். அப்ப எல்லாருமே அன்னைக்கு வந்து நம்ம விரும்புறோம் விரும்பல, நம்ம கொண்டாடுறோம் கொண்டாடல. ஆனா ஆங்கில புத்தாண்டான அன்னைக்கு ஹாப்பி நியூ இயர்னு வாழ்த்து சொல்லுவதும், தொலைக்காட்சியா இருக்கலாம், பத்திரிகைகளா இருக்கலாம், நண்பர்கள் உறவுக்காரங்க எல்லாருமே அந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறோம். அப்ப கண்டிப்பாக கொண்டாடும் அந்த நாள், அதுவும் ஒரு ஆண்டு தொடங்கும் அந்த நாளை நம்ம எந்த விதமான பாசிட்டிவான எண்ணங்களோடு தொடங்குறோமோ அதை பொறுத்து அந்த ஆண்டு நமக்கு மிக மிக சுபிட்சமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் தடைகள் விலகும் ஆண்டாகவும் உங்களுக்கு பல்வேறு அற்புதங்கள் நடக்கும் ஆண்டாகவும் உங்கள் சந்தோஷத்தின் அளவிற்கு எல்லையே இல்லாத ஒரு ஆனந்தம் கிடைக்கும் ஆண்டாகவும் அது கட்டாயமாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோச்சார கிரகங்களின் அடிப்படையிலையும் சரி, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலுமே மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. கடந்த ஆண்டுகள்ல தொழில்ல வியாபாரத்துல மந்தமா இருந்தவங்களோ, குடும்பத்தில் சிக்கலை சந்தித்தவர்கள், தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அருமையான இடத்துக்கு வர முடியலன்னு நினைத்த ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் மிக அற்புதமான மாற்றம் நிகழப்போகுது. ஏன்னா சனி பகவான் இருக்கும் இடமும் சரி, ராகு கேது இருக்கும் இடமும், குரு இப்பொழுது இருக்கும் இடமும் சரி, உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அது பெயர்ச்சியாகி அமரக்கூடிய இடமும் சரி, அற்புதமான பலன்களை தரும். பொதுவாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதி உன்னதமாக இருக்கும். அப்ப இது போல பல்வேறு பாசிட்டிவான நிகழ்வுகள், பல்வேறு அற்புதமான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயம் நடக்க போகுது. நிறைய ராசி பலன் வீடியோவை பாக்குறவங்களுக்கு ஒரு குழப்பம் எப்பவுமே இருக்கும். இந்த வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். அந்த அடிப்படையில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சியாகி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்குள் பிரவேசித்துட்டார். ஆனா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்ல சனி பெயர்ச்சி ஆகுது. அப்ப மொத்தத்துல திருக்கணிதமோ வாக்கியமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் மீன ராசிக்குள்ள இருப்பார். அப்ப அதையும் அடிப்படையாக வச்சுதான் இந்த ஆண்டு பலன் உங்களுக்கு கணித்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ, என்ன வயதுல இருக்கீங்களோ, அதற்கு ஏற்றாற்போல் பலன்கள் எங்க வரும்னு நம்ம இப்ப சொல்ல முடியாது. அப்ப நீங்க எல்லா வீடியோவையுமே முழுசா நம்ம பார்க்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பரிகாரம் சொல்றோம், ஒரு ஆலயத்துக்கு போகணும்னு சொல்றோம், அல்லது ஒரு கவனமா இருக்க வேண்டிய காலம்னு சொல்றோம். அது வீடியோல எந்த இடத்துல வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்க அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வீடியோவோட முழுமையான சாராம்சத்தை நீங்க புரிஞ்சிக்க முடியாது. பொதுவாகவே பெரியவர்கள் சொல்லுவாங்க, அரைகுறை ஞானம் ஆபத்தானது. அப்ப கண்டிப்பாக நீங்க உறுதியாகவே இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் அற்புதமும் நிறைந்த ஆண்டாக இருப்பதற்கான ஒரு முழுமையான வழிகாட்டியாக இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே நீங்க சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா அக்கௌண்ட்லையுமே வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ண முடியும். அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா யூடியூப் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கு. அதன்படி நீங்க லைக் பண்ணும்போது உங்களை போல பல நபர்களுக்கு யூடியூப் போய் தானாகவே காமிக்கும். அதே மாதிரி இந்த சேனலை கட்டாயம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்லையும் ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களும் பல ஆன்மீக கேள்வி பதில்கள் சம்பந்தமான வீடியோக்களும் அற்புத ஆலயங்களின் தரிசனம் சம்பந்தமான வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம முழுமையாக பார்க்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்ல, ஆண்டு பலன்ல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி ரிஷப ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வளவு அற்புதங்களை தரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் பொழுது என்ன கிரக அமைப்புகளோட பிறக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப ராசியான உங்க ராசியில சந்திரன் உச்சம், அந்த இடத்துலதான் சந்திரன் அன்னைக்கு இருக்கிறார். அடுத்தது உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னா மிதுன ராசி, அங்கே குரு பகவான். உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சிம்ம ராசியில் கேது. உங்களோட ராசிக்கு எட்டாம் இடமான தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். உங்களோட ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கும்ப ராசியில ராகு பகவானும், உங்களோட ராசிக்கு பதினோராம் இடமான ஆசை நிறைவேறும் இடம் லாபஸ்தானத்தில் சனியும் இருக்கிற அந்த கிரக அமைப்புலதான் இந்த வருடம் பிறக்குது. ரிஷப ராசியில சந்திரன் உச்சமாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி. அப்ப முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி உங்க ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கும் பொழுது இந்த ஆண்டு பிறப்பதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களோட எல்லா விதமான முயற்சிகளும் பலனை தரும். உங்களோட எந்த விதமான திட்டங்களும் எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் ஒரு உன்னதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தனகாரகனான குரு பகவான் இருக்கிறார். அதன் பிறகு அவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானமான கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். அப்ப கட்டாயமாக பணம் சார்ந்த முயற்சிகள், தொழில் சம்பந்தமா, வியாபாரம் சம்பந்தமாக, சர்வீஸ் செக்டார்ல இருக்கக்கூடியவர்களோட அனைத்து முயற்சிகளும் பலனை தரும். அதுல பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல திருமணம் நடக்கலையா, முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமண வாழ்க்கையில் சிக்கலா, அது சார்ந்த வழக்குகள் நீதிமன்றத்துல நடக்குதா, இது எல்லாமே இப்பொழுது முடிவுக்கு வரும். உங்களோட தொழில் புதிதாக தொடங்கணும்னு ஏதாவது ஆசை இருக்கு, அல்லது ஏதாவது வியாபாரம் செய்யணும்னு ஆசை இருக்கா, அந்த எண்ணங்கள் நிறைவேறும். இந்த வருடம் உங்களுக்கு கடந்த மூணு ஆண்டுகள்ல எது நடக்கல, எது கிடைக்கல, எது சரியாகல, எது உங்களுக்கு சிக்கலை தருது, எது உங்கள் நிம்மதியை குறைக்குது, எது உங்க குடும்பத்துல ஒரு கருத்து வேறுபாடையும் மன வேதனையையும் நிம்மதி இல்லாத நிலைமையையும் உருவாக்குச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே விலகிவிடும். கடன் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். பண வரவில் இருந்த சிக்கல் சரியாகும். நீங்க எந்த விதமான ஏமாற்றத்தையோ எந்த விதமான மோசடியால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாதிப்புகள் நிச்சயமாக சரியாகும். உங்களோட எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள், பூர்வீக சொத்து வரவேண்டியது இருந்தாலோ அல்லது பாக பிரிவினை செய்ய வேண்டியது இருந்தாலோ அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செய்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்கள் கூட அருமையாக எழுந்து அவர்களோட அன்றாட அலுவல்களை தானே செய்யும் ஒரு அற்புதமான காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மே முப்பத்தி ஒன்னு வரைக்கும் குருவும், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகராசியில் குரு உச்சமும் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து பெற போறாங்க. இந்த கிரக அமைப்பை பொறுத்தளவுல குரு உங்களுக்கு பதினோராம் அதிபதி. பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். லாபம்னாலே பணம். பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நவ கிரகங்கள்ல குருவும் சுக்கிரனும். சுக்கிரன் உங்களோட ராசிநாதன். நீங்க எப்பொழுதுமே எந்த விஷயத்தை தொடங்கினாலும் எதை செஞ்சாலும் நீங்க எந்த கடவுளை வழிபாடு செஞ்சாலும் செய்ய நேரம் இல்லைனாலும் வேலை பலுனால போக முடியலினாலும் சரி, உங்க ராசிநாதனான சுக்கிரனின் அதி தேவதையான கடவுளில் தாய் மகாலட்சுமியை அனுதினமும் பிரார்த்தனை செய்யணும். ஒரு நாளை தொடங்கும் பொழுது ஜெய் மகாலட்சுமி சிம்பிளா சொல்லிட்டு அந்த நாளை தொடங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லாருக்குமே மகாலட்சுமியின் அனுகிரகம் வேணும். ஆனா உங்களுக்கு அந்த ராசிநாதனாகவே இருப்பதால் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி, இரட்டிப்பு பலன் தரப்போகுது. அப்ப கட்டாயமாக ஜெய் மகாலட்சுமின்னு நீங்க மனதார பிரார்த்தனை செய்துட்டு எந்த கடினமான வேலையும் சரி, நடக்காது, முடியாது, கிடைக்காது, நம்மளால இதை செய்ய முடியலையே அப்படின்னு நீங்க எந்த விஷயத்தை நினைச்சாலும் நீங்க அந்த காரியத்தை, அந்த செயலை எளிதாக, சுலபமாக, ரொம்ப ஈஸியா நான் செய்யணும்னா உங்க ராசிநாதனும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் பதினாறு செல்வத்திற்கும் அதிபதியான தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்துட்டு நீங்க எதை செய்தாலும் வெற்றி பெறும். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சீரும் சிறப்புமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, மன நிறைவாக நீங்கள் விரும்பியது விரும்பிய விதத்தில் கிடைப்பதற்கு இந்த ஆண்டின் முதல் நாளான ஜனவரி ஒன்றாம் தேதி மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு ஹோமத்தில் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்வதற்கு இலவச ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிட்டுட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டா உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கணும், சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கணும்னு அன்னைக்கு நடைபெறக்கூடிய சிறப்பு ஹோமத்தில் உங்களுக்காக அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனை செய்யப்படும் வீடியோவும் இந்த சேனல்லையே உங்களுக்கு ஒளிபரப்பும் செய்யப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடும் நம்ம ஜனவரி ஒன்றாம் தேதி உங்களுக்காக செஞ்சிருக்கோம். அதனால இது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. அந்த ஆலயத்துலதான் இந்த விசேஷ ஏற்பாடு உங்களுக்காக செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும்? தொழிலை விரிவுபடுத்தலாம். தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே பலனை தரும். நீங்க வந்து உங்களோட தொழிலை இன்னொரு யூனிட் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது உங்களோட தொழில் ஸ்தாபனத்துல இயந்திரங்களையோ மாடர்ன் டெக்னிக்ஸையோ அல்லது ஏதாவது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் யுக்திகளையோ அல்லது நவீனமயமாக்கணும்னு நினைக்கக்கூடிய எந்த விதமான முன்னேற்பாடுகளையும் எந்த விதமான முயற்சிகளையும் நீங்க செய்யலாம். அதற்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். அதே போல தொழிலுக்கு நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணணும் அல்லது ஏதாவது ஒரு சலுகை அரசுல இருந்து கிடைக்கணும், மானியம் உங்க தொழிலுக்கு வர வேண்டியது இருக்குன்னா எது நிலுவையில் இருந்தாலும் சரி அல்லது எது நீங்க இப்ப அப்ளை பண்ணாலும் அது உங்களுக்கு முழுவதும் கிடைக்கும். ரொம்ப எளிமையாக கிடைக்கும், எந்த அலைச்சலும் இல்லாமல் கிடைக்கும். அடுத்தது பணியாளர்களுக்கு நீங்க தின ஊதியம், மாதாந்திர ஊதியம், வாராந்திர ஊதியம் எந்த விதமாக இருந்தாலும் சரி, ஊழியர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானது. உங்களோட வேலை பளு குறையும், உங்களுடைய திறமை அங்கீகரிக்கப்படும். நான் இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனா என்னுடைய பலனை, என்னுடைய ஹார்ட் ஒர்க்குக்கான கிரெடிட்டை வேற ஒருத்தர் எடுத்துக்கிறாங்க அப்படின்லாம் நீங்க குழம்பி இருந்திருப்பீங்க. அந்த நிலைமை எல்லாமே இந்த வருடம் மாறிடும். உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே கிடைக்கும். அரசு ஊழியர்களா இருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு இடமாற்றத்திற்கு நீங்க ஏதாவது அப்ளை பண்ணணும், அதற்கு ஏதாவது கவுன்சிலிங் வருது அப்படின்னா நீங்க இப்ப அப்ளை பண்ணுங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் ஒரு அற்புதமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு எப்படி இருக்கும் இந்த வருடம் அப்படின்னா அமோகமான வருடம். உங்களுக்கு அரசின் சலுகையோ மானியமோ கிடைக்கும். நீண்ட காலமாக ஏதாவது ஒரு போட்டியில் கலந்து கொள்ளணும், ஒரு தேர்வில் நம்ம கலந்து கொள்ளணும், அல்லது அரசு போட்டித் தேர்வுல கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதுக்கு ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காது, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல அது தடையாயிட்டே இருந்திருக்கும் கடந்த சில வருடங்களா. ஆனால் இந்த வருடம் உங்களுக்கான அனைத்து முயற்சிகளும் பலனை தரும். உங்களுக்கு நீங்கள் எழுதும் தேர்வாக இருக்கலாம், நீங்கள் கலந்து கொள்ளும் போட்டியாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், எல்லாவற்றிலுமே நீங்கள் வெற்றிக்கனியை பறிக்கும் ஒரு உன்னதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு நடக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் வீட்டை அழகுபடுத்துவது, வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவது, வீட்டு உபயோக பொருட்கள் வாங்குவது போன்ற உங்களோட நீண்டகால ஆசை நிறைவேறும். உங்க வீட்டில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு சந்தோஷமும் ஒரு சுப நிகழ்ச்சி உறுதியாக நடக்கும். அது உங்களுக்கா இருக்கலாம் அல்லது உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்காக இருக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவது, அதுவும் உங்கள் தலைமையிலேயே நீங்கள் முன்னின்று நடத்தும் ஒரு யோகம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கலைத்துறையினருக்கு எப்படி இருக்கும்? கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அவர் தான் உங்களோட ராசிநாதன். அப்ப கட்டாயமாக கலைத்துறையை சார்ந்த ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் பண வரவு அதிகரித்து காணப்படும். உங்களோட முயற்சிகள் பலனை தரும். நீண்ட காலமாக ஒரு ப்ராஜெக்ட் செய்யணும், நீண்ட காலமாக ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடணும், அல்லது இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு கொலாபரேஷன்ல இந்த மாதிரி ஒரு நபரோட கொலாபரேட் பண்ணி நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அல்லது ஒரு ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா அது எல்லாமே கைகூடும். அதன் வழியாக பண வரவாக இருக்கலாம், சப்ஸ்கிரைபரா இருக்கலாம், உங்களை பின் தொடர்பவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களோட பார்வையாளர்களா இருக்கலாம். எல்லாமே அதிகரித்து காணப்படும் ஒரு அற்புதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக நடந்தேறும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு தேர்தல் காலம். தேர்தல் காலத்தில் நீங்கள் சமயோகித புத்தியோடும் புத்தி கூர்மையோடும் நீங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். அந்த நடவடிக்கைகள் உங்களை பெரிய அளவில் வெற்றி பெறச் செய்யும். சில கருத்து வேறுபாடுகளினால் பிரிந்தவர்கள் உங்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடியவர்கள் கூட உங்களோடு இணக்கமாக செயல்படும் ஒரு நிலைமை ஏற்படும். அல்லது இணக்கமாக செயல்படலினாலும் உங்களுக்கு எதிரான வேலைகளில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தரும். ஆனால் அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல சில கிரக அமைப்புகள் அரசியலில் ஒரு பெரிய வெற்றியை பெறுவது நூலிழையில உங்களுக்கு தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அது போல நடக்காமல் இருப்பதற்கு எப்பவுமே அரசியலை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சூரியன். பிரபலத்துவத்தையும் பெரிய அளவில் மக்களிடம் பெயரை புகழை பெறுவதை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்ப இந்த சூரியன் சுக்கிரன் இரண்டும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துல நீங்க வந்து மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை செய்யும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு அரசியலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எத்தனையோ விஷயங்களில் நீங்கள் தயங்கி இருக்கலாம், முடிவெடுக்க முடியாமல் கூட மனதுக்குள்ள சில குழப்பங்கள் இருந்திருக்கும் கடந்த சில மாதங்களாக. இப்ப கூட நம்ம எடுக்கிற முடிவு சரியான்னு நீங்க எப்பவுமே யோசிச்சிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்கள் முடிவில் நீங்கள் தீர்க்கமாகவும் உங்கள் முடிவில் நீங்கள் உறுதியாக இருப்பதற்கான மன தைரியத்தையும் அதற்கான கால சூழ்நிலையையும் உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கு மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை நீங்க செய்வது அவசியம். அது எப்ப செய்யணும்? உங்களோட ஜாதகத்தில் தாராபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம், திதி, நட்சத்திரம் இந்த ஆறு விஷயத்துல குறைஞ்சபட்சம் நாலு உங்களுக்கு சாதகமாக வர நாள்ல இந்த மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை செய்யலாம். சூரியனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னா அது சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். அப்ப அந்த ஆலயத்துல நீங்க இந்த மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை கண்டிப்பாக அரசியல் இருக்கக்கூடியவர்கள் செய்வது கட்டாயம்னே நான் சொல்லுவேன். அவ்வளவு பிரசித்தி பெற்ற, அவ்வளவு சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான இந்த ஹோமம் உங்களுக்கான வெற்றியை, உங்களுக்கான பங்களிப்பை, உங்களுக்கான இடத்தை அரசியலில் உறுதி செய்து தரும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தரும் இந்த வேள்வியை தவறாமல் செய்து நீங்கள் அரசியலில் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் பெறுங்கள். இந்த காலகட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி இருக்கும்? அரசின் சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் இடைத்தரகர்களை நம்பி, மீடியேட்டர்ஸை நம்பி எந்த செயலையும் ஒப்படைக்க கூடாது. யாரையும் நம்பி அரசாங்கத்துல நான் இதை செஞ்சு தரேன், உங்களுக்கு என்ஜிஓல இந்த பணம் வாங்கி தரேன் அப்படின்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. கண்டிப்பா நீங்க ஏமாந்து போறதுக்கு தான் கிரக அமைப்பு சாதகமா இருக்கு. அதனால நீங்க நேரடியாக செய்யும் எந்த முயற்சியும், நீங்கள் நேரடியாக அப்ரோச் பண்ற எந்த விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த, நீண்ட காலமாக நடக்காம நீங்க கவலைப்பட்ட ஒரு விஷயம், அது வேலை வாய்ப்பா இருக்கலாம், சுய தொழிலா இருக்கலாம், அல்லது அரசின் சலுகை மானியம் அல்லது தனியார் பங்களிப்போடு உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அது இந்த வருடத்தில் நடந்தே தீரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அற்புதமான விவசாயிகளுக்கு அற்புதம் நிறைந்த ஆண்டாக இருக்க போகுது. இந்த வருடத்தில் உங்களோட விவசாய பயிரில் ஒரு அருமையான வளர்ச்சி காணப்படும், நல்ல மகசூல் கிடைக்கும். கடந்த காலங்களில் பெரிய பெரிய பிரச்சனைகள்னால, நிறைய சிக்கல்களினால் நீங்கள் எதுல எல்லாம் பின்னடைவை சந்திச்சீங்களோ அந்த பின்னடைவுகளை எல்லாம் கடந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு உன்னத காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். உங்கள் வேளாண்மையில், உங்கள் விவசாயத்தில் நவீன சாகுபடி முறையை, நவீன வேளாண் முறையை, நவீன உபகரணங்களை பயன்படுத்தி நீங்கள் மிகப்பெரிய ஒரு அருமையான லாபத்தை பெறுவீர்கள். புதுமை விவசாயியாக, ஒரு புரட்சிகர விவசாயியாக நீங்கள் பெயர் பெறுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறிலிருந்து அறுபது வரை எல்லோருக்குமே ஏற்றம் தரும். அதே போல சீனியர் சிட்டிசன்களை நம்ம விட்டுட முடியுமா? அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மனம் மகிழும் விதத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர குழந்தைகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் உடல் உபாதைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி போன்ற உடல் தொந்தரவுகள், உங்கள் வயோதிகத்தினால் ஏற்பட்ட சில உடல் பிரச்சனைகள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்க எந்த விதமான வியாதிக்கோ நோய்க்கோ மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்களா இருந்தா அந்த நோய் உங்க கட்டுப்பாட்டுக்குள் வரும் ஒரு அற்புத காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருப்பதால் இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன்களுக்கு மனம் மகிழும் விஷயங்கள், சந்தோஷம் தரும் விஷயங்கள், நிம்மதி தரும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எல்லா விதத்திலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்றத்தை தரும். இந்த வருடம் பொதுவான பரிகாரம். இந்த வருடத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள நான் என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறும் லக்ஷ்மி குபேர ஹோமத்திலும் மகாலட்சுமியின் விசேஷ பூஜையிலும் கலந்து கொண்டு அங்கே கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர காசை நீங்கள் இலவசமாக பெறுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு இருக்கும் செல்வத்தையும் உங்களுக்கு வரவேண்டிய செல்வத்தையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கான அனைத்து விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தங்கு தடையில்லாமல் வர வைத்து தரும். அப்ப அந்த தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய லக்ஷ்மியின் ஆதரவு, உங்கள் ராசிநாதனின் ஆதரவு உங்களுக்கு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து கிடைப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பதினாறு செல்வங்களையும் வைத்திருக்கும் லக்ஷ்மியே ராசிநாதனாக இருப்பதால் உங்களோட அனைத்து விதமான முயற்சிகளும் எண்ணங்களும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதனை வழிபாடு செய்ய தவறாதீர்கள். கண்டிப்பாக அந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு நீங்க வழி தெரிஞ்சுக்கணும், எப்ப நடக்குது எப்படிங்கிற மற்ற தகவல்கள் தெரிந்து கொள்வதற்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அலுவலக நேரம் அதுதான். அப்ப உங்களுக்கு ஆலயத்துக்கு வரும் தகவல்கள் எல்லாமே தெரிவிப்பார்கள். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல அமைந்திருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி லக்ஷ்மியின் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பரிபூர்ணமாக பெற்று அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு லக்ஷ்மி குபேர காசை பெற்று செல்லுங்கள். இந்த ஆண்டை நீங்கள் லக்ஷ்மி கடாட்சத்தோடு தொடங்குங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் கடந்த காலங்களில் இருந்த எல்லா விதமான மனக்குறையையும் மனக்குமுறலையும் துன்பத்தையும் கண்ணீரையும் நீக்கி வளம் தரும் ஆண்டாக, நலம் தரும் ஆண்டாக உங்களுக்கு அமையட்டும் என்று வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.